ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணியம் 44வது தசகம். இது என்ன சொல்கிறது அப்படின்னா, நாமகரணம் ஜாதக பல கதனம். கண்ணனுக்கு பேர் வைத்தால் அவருடைய ஜாதகத்தை பார்த்து என்ன இந்த பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு பொதுவான அர்த்தம் சொல்கிறேன். ஸ்லோகம் ஒன்று ஒன்றா பார்த்துன்னு போவோம். அர்த்தம் இப்படி தான் இருக்குது. முதல் ஸ்லோகத்தில் இப்படி சொல்கிறேன். எம்பெருமானே, வசுதேவருடைய வேண்டுகோளின்படி உன்னை சுற்றி இருக்கிற மர்மங்களை, என்ன ரெண்டு ராட்சசம் வந்துட்டான், சகடாசுரன் வந்தாச்சு, திருணாவர்த்தன் வந்தான், ஏதோ இந்த ஆசாமி இந்த குழந்தையை சுற்றி ஏதோ அசௌரியம் இருக்குது, அந்த மர்மங்களை செயலற்றவைகளாகச் செய்ய வைதிக காரியங்களை நிகழ்த்த வேண்டும் என்ற குறிக்கோளோடு ஜோதிஷ சாத்திரத்தில் நிபுணரான கர்க முனிவர், கர்க மகர்ஷி உன்னுடைய வீட்டுக்கு வந்தார். என்னப்பா நந்தகோபர் சொல்லியிருப்பார், அவர் கர்க முனிவர் தான் அந்த எதுகுலத்துக்கு ஆச்சாரியன் அப்படிங்கிறது பின்னாடியும் தெரிஞ்சுக்கணும். அவர் வந்த உடனே பின்னர் அவரை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்த நந்தகோபர் பெயர் சூட்டும் விழாவை நடத்துவதில் மிகுந்த ஆர்வத்துடன் வந்த மரியாதைக்குரிய கர்கமுனி சிரேஷ்டரிடம் மென்மையான புன்னகையுடன் ஒரு வேண்டுகோள் விடுத்தார். என்ன வேண்டுகோள் விடுத்தார்னா நம்ம என்ன புரிஞ்சுப்போம்னா, அடுத்த ஸ்லோகத்தில் இப்படி இருக்கு. கர்கமுனிவர் சொன்னார், நான் எதுகுலத்தின் குரு என்பதால் இந்த விழாவை மிகவும் ரகசியமாக நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். அது சுனிபிரதான்னு ஒரு வார்த்தை, ப்ரைவேட்டான்னு அர்த்தம் அதுக்கு. அது ரொம்ப ஜனங்களை கூட்டாமல் நடத்த வேண்டும் என்று கூறி, உனது மூத்த சகோதரருடன் உனக்கு பேரிட்டார். அதாவது கண்ணனுக்கும் அந்த பலராமன் நம்ம இப்போ சொல்ல முடியாது, அந்த மூத்த குழந்தைக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே சமயத்தில் கர்கமுனிவர் பேர் வைத்தார். ஆனால் இந்த விழாவை கொஞ்சம் நம்ம டவுன் ப்ளே பண்ணணும், ரொம்ப விளம்பரப்படுத்தக்கூடாது, நிறைய பேருக்கு தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒப்பீனியனும் அந்த கர்கமுனிவர் சொன்னார் அப்படின்னு ஸ்லோகத்தில் இருக்குது.
இப்போ கர்கமுனிவர் யோஜனை பண்ணுறார், எப்படி பேர் வைக்கிறதுன்னு. எப்படி இருக்கு பாருங்க. கர்கமுனிவர் 1000 பெயர்கள் அல்லது எண்ணற்ற பெயர்களை கொண்ட உனக்கு எப்படி பேர் வைப்பது என்று வியந்து போனார். அதுக்கு எப்படி இந்த விழாவை ரகசியமாக வைத்து கொள்வது என்பதை பற்றியும் ஒரு பிளான் பண்ணிட்டார். யார்? இந்த கர்க முனிவர். ஏன்னா அவருக்கு பொறுப்பு கிடைச்சிருத்து, பேர் வைக்கிற பொறுப்பு. அதனால் 1000 திருநாமங்கள் வச்சிருக்கிற இது அவருக்கு தெரியும், இந்த குழந்தை ஹரிதான் விஷ்ணுதான் என்று இந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்லைன்னு அவருக்கு தெரியும். அதனால் 1000 திருநாமம் இருக்குது, இவனுக்கு எந்த பேரை வைப்பேன் அப்படிங்கிறதுல கொஞ்சம் யோஜனை பண்ணியிருந்தார். அதிசயத்து போனார். அப்புறம் மெதுவாக ஒரு திருநாமத்துக்கு வர்றார். ஸ்லோகத்தில் எழுதியிருக்கு, இப்போ தான் நமக்கே புரியுறது கிருஷ்ணா அப்படிங்கிற திருநாமத்துக்கூட அர்த்தம் சொல்கிற மாதிரி. க்ருஷி என்கிற மூலபதத்தை நகரம் தொடர அமையும் திருநாமமான கிருஷ்ண என்ற பெயரை சூட்டினார். இதான் அர்த்தம். கிருஷிங்கிறது தான் தாத்து. தாத்துன்னா அதுலேருந்து தான் அந்த பெயர் ஆரம்பிக்கிறது, உருவானது காரணம். அதில் நகாரம் சேர்த்துன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிருஷி என்றால் உற்பத்தி, உற்பத்தி செய்பவன். நகரம் ஆனந்தத்தை குறிக்கும். ஆக இந்த கிருஷ்ணா என்கிற திருநாமத்திற்கு, கிருஷ்ணா என்கிற திருநாமத்துக்கு அர்த்தம் பேரின்பத்தை அளிப்பவன் என்ற பொருள் கொண்டது கிருஷ்ணா என்கிற இந்த திருநாமம். இதை புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணா என்பது கிருஷியும் நகரமும் சேர்ந்தது. நகரத்துக்கு அர்த்தம் நாகாரம், மூணு சுழினா. அந்த நாகாரத்துக்கு அர்த்தம் ஆனந்தம். கிருஷினா அதை செய்பவன், நமக்கு ஆனந்தத்தை தருபவன் என்கிற திருநாமம் தான் கிருஷ்ணா. இப்போ மேற்கொண்டு சொல்லிட்டு போகிறார், நீதான் விஷ்ணு என்பதை வெளிப்படுத்தாமல். அவர் சொல்ல மற்றவளுக்கு அவருக்கு தெரியும் நீதான் விஷ்ணுன்னு. வெளிப்படுத்தாமல் அவர் இட்ட பெயர்களான ராமன், அவன் அண்ணனுக்கு ராமன்னு பேர் வச்சார். ராமாதீனம்னு ஒரு ஸ்லோகத்தில் வரும். ராமன்னு பேர் வச்சார், இவன் இந்த பையனுக்கு கிருஷ்ணன் பேர் வச்சார் என்ற திருநாமங்களுக்கு விரிவான விளக்கம் அளித்தார். அப்போ மேற்கொண்டு சொல்கிறார் இந்த குழந்தைய பற்றி, மற்றவர்களுக்கு இல்லாத விசேஷ குணங்களும் அமானுஷ குணாஸ், அதாவது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க, விசேஷ குணங்களும் செயல்திறனும் உடையவன் இந்த குழந்தை. அர்த்தம் எழுதியிருக்கா சில பேர் சூப்பர்மேன் இப்போ சொன்னால் புரியுங்கிறதுனால சூப்பர்மேன் கிருஷ்ணன் என்றும், அவன் வந்து அப்படி எடுத்துக்க சும்மா சொல்லிட்டார், அண்டர்லைன் பண்ணி சொல்ல, நாம் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கிருஷ்ணா என்கிற திருநாமத்திற்கு அர்த்தம் சொன்னார் அவர். அப்புறம் மேற்கொண்டு சொல்கிறார், இது ரொம்ப விசேஷமான இன்ஃபர்மேஷன் நமக்கு. இந்த கிருஷ்ணன் என்கிற திருநாமத்தை கான பெருமை என்ன? கிருஷ்ணன் என்கிற திருநாமம் கொண்ட இவனிடம் அன்பு கொண்டவர்கள், ஈடுபடுபவர்கள் மாயையின் மயங்க மாட்டார்கள். இவர்களை மேஜிக், இவர்களை மயக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கலாம். அவர்களுக்கு சோகம் என்பதில்லை, எல்லாம் இன்பமயம்தான். இவர்களை துவேஷிப்பவர்கள் அழிவார்கள். யாரெல்லாம் கிருஷ்ணன் மேலே பக்தியாக இருக்காலோ அவர்களுக்கு ஏதாவது எதிரிகள் இருந்தால் அவர்களாகவே அழிந்து போவார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவனுடைய கீர்த்தியை போற்றுபவர்கள் யார? இந்த குழந்தையினுடைய கீர்த்தி, அது கிருஷ்ணனுடைய கீர்த்தியை போற்றுபவர்கள். இப்போ வந்து குருவாயூரப்பன்ட்ட சொல்கிறார், உன்னுடைய படைப்புகளில் ரிஷிகளைப் போல போற்றப்படுவார்கள். கிருஷ்ணன் மேலே பக்தி இருப்பவர்கள் உலக மக்களால் ரிஷிகளைப் போல் போற்றப்படுவார்கள் என்று சொல்கிறார். ஸோ திருப்பி அந்த மெசேஜ் பார்க்குறேன், எப்படி இருக்கு பாருங்க. இவனிடம், அவர் இந்த குழந்தையிடம் அன்பு கொண்டவர்கள், ஈடுபடுபவர்கள் மாயையில் மயங்க மாட்டார்கள். அவர்களுக்கு சோகம் என்பது இல்லை, எல்லாம் இன்பமயம்தான். அவர்களை துவேஷிப்பவர்கள், அதாவது இப்போ கிருஷ்ண பக்தர்களை துவேஷிப்பவர்கள் தாமாகவே அழிந்து போவார்கள். இவனுடைய கீர்த்தியை போற்றுபவர்கள் உன்னுடைய படைப்புகளில் ரிஷிகளைப் போன்று போற்றப்படுவார்கள். இல்லை சொல்லிட்டார் முனிவர், நீ ஹரி என்பதை வெளிப்படுத்தாமல் மேலும் விவரித்தார். இந்த குழந்தையின் உதவியுடன் நீங்கள் எல்லா தடைகளிலும் கடந்து செல்வீர்கள். நமக்கு என்ன அசௌகரியம் இருந்தாலும் என்ன தடை இருந்தாலும் அதை கடப்பதற்கு எளிதான உபாயம் இந்த கிருஷ்ணன் என்கிற திருநாமம், இந்த குழந்தை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த குழந்தையின் மீது எங்கும் எப்போதும் பக்தியோடு இருங்கள் அப்படிங்கிற ஒரு அட்வைஸையும் பொதுவாக சொல்லிட்டு போகிறார். ஆனால் சொல்லலை, ஹரிதான் கிருஷ்ணன், விஷ்ணுதான் கிருஷ்ணனாக வந்து அவதரிக்கிறான்ங்கிறத சொல்லாமல் இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறார். பொதுவான அட்வைஸ் எல்லோருக்கும். இப்போ கடைசி ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. குருவாயூர் ஆண்டவரே, கர்கமுனிவர் சென்ற பிறகு மிகவும் மகிழ்ச்சியான நந்தகோபர் மற்றும் பிறரால் அன்போடு வளர்க்கப்பட்ட நீ, ரொம்ப எல்லாரும் ரொம்ப செல்லமாக வளர்ந்தது இந்த கண்ணன்கிற அந்த குழந்தை, அதான் நமக்கு தெரியும், எல்லாரும் கொண்டாடினார்கள். அப்படி மிக பிரியத்தோடு அன்போடு செல்லத்தோடு வளர்க்கப்பட்ட நீ இப்போ குருவாயூரப்பன் தானே. இப்போ நாராயண பட்டத்திரி சொல்கிறார், தயவு செய்து என்னுடைய நோயை குணப்படுத்த வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். கடைசியெல்லாம் சொல்லியாச்சு. ஸோ இது மாதிரியாக கண்ணனுக்கு நாமகரணம் செய்வித்து அவனுடைய ஜாதக விசேஷங்களையும் கர்கமுனிவர் சொன்னார் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அந்த கண்ணனை குருவாயூரப்பன். ஸோ குருவாயூரப்பனே என்னுடைய நோய்களை குணப்படுத்த வேண்டும் தயவு செய்து அப்படிங்கிற வேண்டுகோளோட இந்த 44வது தசகத்தை முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.